திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாம் ஆத்திரப்படுகிறோம் என்று சில அற்பர்கள் பேசுகிறார்கள் திமுக ஒரு அரசியல் கட்சி ஆண்ட கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி எத்தனையோ பல எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்ட கட்சி திராவிடம் என்கிற அரசியலையே கேள்விக்குள்ளாக்குகிற போது அதை திருமாவளவன் போன்றவர்களால் வேடிக்கை பார்க்க முடியாது சங்க பரிவாரங்களின் தூதுவர்களாக இந்த களத்திலே பிரதிநிதிகளாக இந்த களத்திலே இருப்பவர்கள் எந்த முகமூடி போட்டிருந்தாலும் அந்த முகமூடியை கிழிக்க வேண்டிய பொறுப்பு இன்னைக்கு உலகம் முழுவதும் ஜனநாயக சக்திகள் முற்போக்கு சக்திகள் இடதுசாரி சக்திகள் தந்தை பெரியாரை தேடி படிக்கிற காலம் கணிந்திருக்கிறது சூழல் மலர்ந்திருக்கிறது சேலத்திலே நடைபெற்ற மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி சுயமரியாதை இயக்கம் பார்ப்பலர் அல்லாதார் இயக்கம் என்பதற்கெல்லாம் மாற்றாக அவர் முன்மொழிந்த ஒரு இயக்கத்தின் பெயர்தான் திராவிடர் கழகம் சொல்லாடல்தான் திராவிடர் என்கிற சொல் பார்ப்பனர் அல்லாதார் என்கிற சொல்லுக்கு மாற்றாக இனி நாம் கையாள வேண்டிய சொல் திராவிடர் என்கிற சொல் என்று தந்தை பெரியார் ஒரு தீர்மானமாக அதனை முன்வைக்கிறார் திராவிடர் கழகம் உருவானதற்கு முன்பே தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்னவர் தந்தை பெரியார் அவரை தமிழர் தகைவர் என்று பலர் உளறிக்கொண்டிருக்கிறார் பிளட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அறையிலே காட்டுத்தனமாக அவதூறுகளை அள்ளி இறைக்கிறார் எங்களுக்கு கவலையாக இருக்கிறது ஆசிரியர் அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை அவருக்கு எல்லா நீள அகலமும் தெரியும் எல்லா உயரமும் தெரியும் ஆழமும் தெரியும் என்பதனால் அவர் அமைதி காக்கிறார் இவர்கள் எந்த அளவுக்கு துள்ளுவார்கள் என்பது அவருக்கு தெரியும் யாருடைய பிடியில் இவர்கள் இருக்கிறார்கள் எந்த அளவுக்கு இவர்களை குறைக்க விடுவார்கள் என்பது அவருக்கு தெரியும் ஆகவே இதற்காக நாம் நம்முடைய சக்தியை விரைப்படுத்த வேண்டாம் என்கிற பக்குவம் முதிர்ச்சி தமிழர் தலைவர் ஐயா அவரிடத்திலே வெளிப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது என்னால் அதையெல்லாம் உள்ளபடியே சகித்துக் கொள்ள முடியவில்லை அவர் அடைந்திருக்கிற இந்த பக்குவத்தை நாம் எல்லாம் அடைவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்று தெரியவில்லை திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாம் ஆத்திரப்படுகிறோம் என்று சில அற்பர்கள் பேசுகிறார்கள் திமுக ஒரு அரசியல் கட்சி ஆண்ட கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி எத்தனையோ பல எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்ட கட்சி அதற்கு யாரும் போய் தாங்கி பிடிக்க வேண்டிய தேவையில்லை முட்டுக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை முட்டுக் கொடுத்தல் என்றால் சாயும் நிலையில் இருப்ப இருக்கிற ஒன்றுக்குத்தான் முட்டுக் கொடுக்க வேண்டும் அது கோலோச்சுகிற கட்சி அதற்கு யாரு போய் முட்டு கொடுப்பாரு அது ஆளும் கட்சி ஆட்சி அதிகார பேடத்தில் இருக்கிற கட்சி அது கோலோச்சி கொண்டிருக்கிற கட்சி அதற்கு போய் எங்களை போன்றவர்கள் இடதுசாரிகள் திருமாவளவர் எல்லாம் முட்டு கொடுக்கிறார்கள் என்கிறார் அப்படி அல்ல திராவிடம் என்கிற அரசியலையே கேள்விக்குள்ளாக்குகிற போது அதை திருமாவளவன் போன்றவர்களால் வேடிக்கை பார்க்க முடியாது திராவிடம் என்பது கருத்தியலுக்கு எதிராக தோன்றிய ஒரு மகத்தான தத்துவ சொல்லாடு சங்க பரிவாரங்களின் தூதுவர்களாக இந்த களத்திலே பிரதிநிதிகளாக இந்த களத்திலே இருப்பவர்கள் எந்த முகமூடி போட்டிருந்தாலும் அந்த முகமூடியை கிழிக்க வேண்டிய பொறுப்பு தோல்விக்க வேண்டிய பொறுப்பு அவர்களை மக்களின் முன்னால் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு மேடையில் அமர்ந்திருக்கிற முற்போக்கு சக்திகளாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று உணர்ந்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுயமரியாதை இயக்கம் தோன்றிய பிறகுதான் இந்த தமிழ் சமூகத்தில் காலம் காலமாக புறையோடி கிடந்த மோட நம்பிக்கைகளுக்கு எதிரான போர்க்குரல் ஒழித்தது இது கடவுள் எழுதிய தீர்ப்பு தலை விதி என்று கடவுளின் மீது பாரத்தை போட்டுவிட்டு இந்த நரகத்திலே உழன்று கொண்டிருக்கிற மக்களை மீண்டெழ வைத்தது உரிமை குரல் எழுப்பு வைத்தது அந்த துணிச்சல் இங்கே தற்கு தந்தை பெரியார் என்கிற ஒரு மாமனிதரின் குரல்தான் அவருடைய அரசியல் தான் காரணம் என்பதை நன்றி பெருக்கோடு களத்தில் நின்று உரத்து பேசுகிறோம் எதிர்பார்ப்பும் கிடையாது உள்நோக்கமும் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தோன்றிய ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கம் ஆரியர்களுக்காக அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்க அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதைப் போல பார்ப்பினர்களிலேயே உயர்ந்த பார்ப்பனர் நாங்கள் தான் என்று இன்றைக்கும் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற சிற்பவன் என்கிற பார்ப்பனர்கள் தங்களுக்காக உருவாக்கி கொண்ட ஒரு இயக்கம் தான் தொண்டு நிறுவனம் என்கிற பெயரால் ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கம் உருவானது அவர்கள் முன்மொழிந்த அந்த அரசியல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் வெகு வேகமாக பரவி வருகிறது பல மாநிலங்களில் ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்து விட்டது டெல்லியிலும் அவர்கள் ஆட்சி அதிகார பீடத்திலே பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார்கள் பிரதேசத்தில் இன்றைக்கு பாஜக ஆட்சி அவர்கள் உருவாக்குகிற பாடத்திட்டத்தில் ஆர்எஸ்எஸ் இயக்க வரலாறு இதுதான் நாளைக்கு தமிழகத்திலும் நடக்கப் போகிறது இதற்கு இடம் கொடுக்க போகிறோமா என்பதுதான் முன்னால் இருக்கிற கேள்வி திமுகவை வீழ்த்திய பிறகு திராவிட அரசியலை வீழ்த்திய பிறகு பெரியார் அரசியலை வீழ்த்திய பிறகு வீழ்த்த துடிக்கிறவர்கள் என்ன மாற்று திட்டத்தை இங்கே முன்வைக்கப் போகிறார்கள் இவர்களால் திமுக அமர்ந்திருக்கிற ஆட்சி பீடத்தில் போய் அமர்ந்து விட முடியுமா அப்படியே அமர்ந்தாலும் பெரியார் பேசிய அரசியலை உரத்து பேச முடியுமா ஆக இவர்கள் யாருக்கு இடம் கொடுக்கிறார்கள் வழிவகுக்கிறார்கள் சிவப்பு கம்பளம் இருக்கிறார்கள் என்றால் பெரியார் அரசியலையே முற்றும் முழுதுமாக சிதைத்துவிட வேண்டும் என்று துடிக்கிற சங்க பரிவாரங்களுக்கு துணை போகிறார்கள் இதை யார் அம்பலப்படுத்துவது இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான சவால் மிக மிக முக்கியமான சவால் அதிமுகவையும் திமுகவையும் ஒரே நேரத்தில் வீழ்த்திவிட்டால் நாம் தான் இங்கே கோலோச்ச முடியும் என்று கணக்கு போட்டு காய்களை நகர்த்துகிறது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இதை மறுக்க முடியுமா டெல்லியிலே நேரடியாக காங்கிரஸை வீழ்த்த முடியாத நிலையிலே அண்ணா சாராவின் போராட்டத்தை பயன்படுத்தி கெஜ்ரிவாலை ஊக்கப்படுத்தி அவரை ஆட்சியிலே அமர வைத்து இன்றைக்கு அவரை தூக்கி எறிந்துவிட்டு பிஜேபி ஆட்சியில் அமர்ந்து விட்டது மகாராஷ்டிராவிலே அதே உத்தி தான் ஹரியானாவிலே அதே உத்தி தான் ஒடிசாவிலே அதே உத்தி தான் கர்நாடகாவிலே இன்றைக்கு அவர்கள் வலுப்பெற்ற ஒரு சக்தியாக மாறியிருக்கிறார்கள் இந்தியாவிலே இன்றைக்கு மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் தான் அவர்கள் ஜம்பம் பலிக்கவில்லை மேற்கு வங்கத்திலும் கூட இன்றைக்கு அவர்கள் ஒரு சக்தியாக காங்கிரசை பின்னுக்கு தள்ளிவிட்டு வளர்ந்து நிற்கிறார்கள் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன ஆகும் எண்ணி பார்க்க வேண்டும் அகில இந்திய அளவில் எல்லா மாநிலங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து நீடித்து வருகிறது இயங்கி வருகிறது இந்தியை எதிர்க்க வேண்டும் என்கிற உணர்வு இப்போதுதான் தென்னிந்திய மாநிலங்களில் சிலருக்கு வந்திருக்கிறது ஆனால் இதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுக்கான கட்டத்திலிருந்து பெரியார் தலைமையிலே தொடங்கிய முதல் மொழி போராட்டம் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே அது கிணறு கொண்டிருக்கிறது அடைகாக்கப்பட்டு வருகிறது இத்தகைய வலிமை பெறுவதற்கு சுயமரியாதை இயக்கம் தோன்றியதுதான் காரணம் பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்தின் தாக்கம் தான் காரணம் சற்று சிந்தித்து பாருங்கள் ராஜாஜி உட்கார்ந்த நாற்காலியில் அமர முடிந்தது என்றால் அது பெரியாரின் உழைப்புக்கு கிடைத்த விளைச்சல் என்பதை மறந்துவிடக் கூடாது அவருடைய தனிப்பட்ட திறன் ஒரு பக்கம் இருக்கலாம் எங்கிருந்து உருவானது அண்ணாவால் உருவானது அண்ணா எந்த பாசறையில் வளர்ந்தவர் அவர் எந்த அரசியலை மக்களிடத்திலே பேசினார் பெரியாரின் பாசறையில் வளர்ந்தவர் அவருடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லுகிற அந்த அறிவிப்பு அந்த துணிச்சலான அறிவிப்பு திராவிடர் கழகத்தின் அரசியலை உள்வாங்கிய காரணத்தினால்தான் நமக்கு இடதுசாரி பார்வை இருக்கிற காரணத்தினால்தான் சமூக நீதி சிந்தனை மேலோங்கி இருக்கிற காரணத்தினால்தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தொடர்ந்து நாம் வலுவாக நீடிக்கிறோம் இந்த அணி வெற்றி பெற வேண்டும் என்று போராடுகிறோம் இந்த ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராடுகிறோம் அதைத்தான் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களும் தேர்தல் அரசியலில் ஈடுபாடு இல்லாத நிலையிலும் எப்படி பெரியார் தேர்தல் அரசியலில் ஈடுபட்ட நீதி கட்சிக்கு துணையாக இருந்தாரோ அதை போல இன்றைக்கு அவர்கள் திமுக விடுதலை சிறுத்தைகள் போன்ற தேர்தலில் பங்கேற்கிற அரசியல் கட்சிகளை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த கொண்டிருக்கிறார் திமுக இரட்டை குழல் துப்பாக்கி என்றால் விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது குழல் என தமிழர் தலைவர் அவர்கள் சொல்லுகிறார் என்றால் அவருடைய நாவிலிருந்து இப்படி ஒரு அங்கீகாரம் பிறக்கிறது என்றால் அது திருமாவளவனுக்கு கிடைத்த பெரும் பேர் என்று நான் எண்ணி பெருமைப்படுகிறேன் தமிழர் அவர்களுடைய வாழ்த்துக்களாக எண்ணி நான் பெருமைப்படுகிறேன்